தொழுநோய் விழிப்புணர்வு உறுதிமொழி தொழுநோய் என்ற பாக்டீரியா கிருமியினால் காற்றின் மூலம் பரவுகிறது என்பதனை நான் அறிவேன் உணர்ச்சியற்ற தேமல் படை போன்ற தோல்நோய் உள்ளவர்களையோ அல்லது தொழுநோயினால் உடற்பய்பாடு உள்ளவர்களையோ எனது குடும்பத்திலோ அல்லது வீட்டின் அருகிலோ இருந்தால் அவர்களை அருகிலுள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அல்லது அரசு மருத்துவமனைகளுக்கு அழைத்துச் சென்று சிகிச்சை எடுக்க ஏற்பாடு செய்வேன் அவர்களை அன்பாக எனது குடும்ப உறுப்பினர்கள் போலவும் வேறுபாடு இல்லாமல் உரிய மரியாதையுடன் நடத்துவேன் தொழுநோய் முற்றிலும் குணமாகக்கூடியது ஆரம்பநிலை சிகிச்சை உடல் குறைபாட்டை ஏற்படுத்தாது தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்களை ஒதுக்கக்கூடாது போன்ற விவரங்களை அண்டை விழிப்புணர்வை ஏற்படுத்துவேன் தேசபிதா மகாத்மா காந்தியின் கனவை நனவாக்கும் வகையில் தொழுநோய் இல்லாத இந்தியா உருவாக அனைவருடன் இணைந்து ஒத்துழைப்பேன் ஒத்துழைப்பேன் என்று உளமாற உளமாற உறுதி கூறுகிறேன் உறுதி கூறுகிறேன் களகம் தவிர்ப்போம் களகம் தவிப்போம் கண்ணியன் பார்ப்போம் காப்போம்